அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். யூத நாட்டை ஆப்பிரிக்காவில் உருவாக்க நினைத்த பிரிட்டிஷ் அரசு நிராகரித்த யூதர்கள். யூதர்களை ஜெருசலேம் கொண்டு செல்வதற்காக யூத தேசப்பற்றாளர்களால் யூதா பிபாஸ், ஸ்வி ஹிர்ஷ் கலிஷர் மற்றும் யூதா அல்கைல் போன்ற அமைப்புகள் உருவாக்கப்பட்டு அந்த அமைப்புகளின் தலைவர்கள் அயராது உழைத்து உலகெங்கும் வாழ்ந்த யூத மக்களை பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியிலும் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் ஜெருசலேம் கொண்டு சேர்த்தார்கள். இதற்கு ஆபரேஷன் அலியா எனவும் பெயரிட்டிருந்தார்கள். அலியா என்பது ஹீப்ரு மொழியில் ஜெருசலேமை அடைவது என்று பொருளாகும், அல்லது மீள் குடியேற்றம் என்றும் பொருள் கொள்ளலாம். கானான் தேசம் யூத தேசமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டே வந்தது. இந்த காலகட்டத்தில் கானான் தேசம் ஒட்டமான் பேரரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் செயல்பட்டது. ஐரோப்பிய நாடுகளில் வசித்து வந்த செல்வந்த யூதர்கள் மீண்டும் தங்கள் தேசமான ஜெருசலேம் செல்ல விரும்பவில்லை. அவர்கள் கூறிய காரணம், ஜெருசலேம் தேசம் அப்பொழுது ஒட்டமான் பேரரசினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அங்கு பாதுகாப்பின்மை, அமைதியின்மை, தொடர் போர்கள் என ஜெருசலேம் பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவியதால் அங்கு செல்ல அவர்கள் விரும்பவில்லை. பதினெட்டாம் நூற்றாண்டில் யூதர்கள், கிறிஸ்துவர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் என்ற மூன்று மதத்தினருமே ஜெருசலேம் நகரை உரிமை கொண்டாடினார்கள். இந்த மூன்று மதங்களும் ஜெருசலேம் நகரை புனித நகரமாக அறிவித்திருந்தது. எனவேதான் மிகப்பெரிய பிரச்சனையும் உருவானது. ஹங்கேரியில் குடியேறி வாழ்ந்த யூத குடும்பத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டு பிறந்தவரே தியோடர் ஹெர்ஷல். பன்முக ஆளுமை கொண்ட இவர், இவரது தந்தை ஒரு தொழில் அதிபர். யூத இளைஞர் சிலர் ஜெர்மனியின் கலாச்சாரத்தை பின்பற்றுவதையும் ஜெர்மனியர்களைப் போன்றே வாழ்வதையும் இவர் ரசிக்கவில்லை. எனவே யூத சித்தாந்தங்களையும் யூத மத கொள்கைகளையும் அவர்களிடம் கூறுவதற்காகவும் யூதர்களினுடைய தனித்துவ பாதையை அவர்களிடம் எடுத்து கூறவும் விரும்பினார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டில் இவரது சகோதரி ஒருவர் அகால மரணம் அடைந்தார். எனவே இவரது குடும்பம் ஹங்கேரியிலிருந்து ஆஸ்திரியாவுக்கு சென்றது. இதுபோன்ற காலகட்டத்தில் இவர் நாடகவியலாளராகவும் ஊடகவியலாளராகவும் எழுத்தாளராகவும் இருந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு பிரான்சில் நடைபெற்ற ஒரு சம்பவம் இவரது மனதை பாதித்தது. பிரான்ஸ் நாட்டில் இராணுவ அதிகாரியாக பணிபுரிந்த யூதரான ஆல்பர்ட் பிரிட்ஜ் டிரோபஸ் என்பவர் ஜெர்மனிக்கு உளவு பார்த்ததாக கூறி அவருக்கு விசாரணை நடத்தப்பட்டு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. உண்மை குற்றவாளி அவர் இல்லை என்று பலமுறை அவர் எடுத்து கூறியும் கூட ஒரு சார்பாக இந்த தண்டனை வழங்கப்பட்டது. இவருக்கு வழங்கப்பட்ட தண்டனையை எதிர்த்து பிரான்சில் யூதர்களால் மிகப்பெரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன் பின்பு நியாயமாக விசாரணை நடத்தப்பட்ட போது அவர் உண்மை குற்றவாளி இல்லை என்றும் ஒரு பிரான்ஸ் அதிகாரியே உண்மை குற்றவாளி என்றும் தெரிந்தது. பின்பு இவர் விடுதலை செய்யப்பட்டார். இந்த நிகழ்வை அப்படியே ஹெர்ஷல் ஒரு யூத எதிர்ப்பு கொண்ட பெரும்பான்மை மக்களிடமிருந்து சிறுபான்மை யூதர்கள் எவ்வாறு தப்பித்து கொள்ள முடியும் என்பது போன்ற ஒரு நாடகத்தை உருவாக்கி அதை அரங்கேற்றினார். இவ்வாறு தொடர்ச்சியாக யூதர்களினுடைய சிந்தனைகளையும் அவர்கள் படும் கஷ்டங்களையும் சிறு சிறு மேடை நாடகங்களாக மக்கள் முன் கொண்டு வந்தார். இது யூத மக்களிடையே மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியது.
யூதர்களுக்கான ஒரு தனி தேசத்தை உருவாக்க வேண்டும் என்றால் முதலில் அதற்கு ஒரு அமைப்பு தேவை என்பதை உணர்ந்தார் தியோடர் ஹெர்ஷல். எனவே ஜியோனிசம் என்ற அமைப்பை முதன் முதலில் உருவாக்கினார். இந்த அமைப்பினுடைய முதல் மாநாட்டை தியோடர் ஹெர்ஷல் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சுவிட்சர்லாந்து நகரின் பாசலில் கூட்டினார். இது சியோனிஸ்ட் காங்கிரஸ் என்று கூட அழைக்கப்பட்டது. உலகம் முழுவதிலும் இருந்து நூற்றுக்கணக்கான யூத பிரதிநிதிகள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். யூதர்களை தவிர்த்து யூதர்களின் நலம் விரும்பிகளும் அங்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த மாநாட்டின் முக்கிய நோக்கம் யூதர்களின் தாய் வீடான யூத தேசத்தை பாலஸ்தீனத்தில் நிறுவ வேண்டும் என்பதே முக்கிய தீர்மானமாகும். இதற்கு முதலில் யூத விவசாயிகள், கைத்தொழில் செய்வோர், வியாபாரிகள் போன்றோர்களை முதலில் பாலஸ்தீனத்தில் குடியமர்த்துவது, அதன் பின்னர் மற்ற யூதர்களை படிப்படியாக அங்கு குடியமர்த்துவது, இவர்களை தேசிய நீரோட்டத்தில் கலக்கச் செய்ய வைப்பது. அதோடு மட்டும் அல்லாமல் யூத நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் முதலில் யூதர்களின் தாய்மொழியான ஹீப்ரு மொழியை மீட்டெடுக்க வேண்டும் என்று பல தீர்மானங்கள் முன்மொழியப்பட்டு நிறைவேற்றப்பட்டன. ஜியோனிச மாநாட்டிற்கு யூதர் அல்லாத சிலரை அழைத்திருந்ததால் தியோடர் ஹெர்ஷல் யூதர்களால் அப்பொழுதே விமர்சனத்திற்கு உள்ளானார். ஹெர்சலுக்கு ஒருமுறை ஜெர்மன் பேரரசர் வில்ஹெல்ம் ஹெய்கர் டூவை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த சந்திப்பினால் யூதர்களுக்கோ அல்லது தியோடர் ஹெர்சலுக்கோ எந்தவிதமான பயனும் இல்லை. அதே சமயத்தில் இந்த சந்திப்பு நடந்த மறுநாள் இந்த சந்திப்பு பற்றி தலைப்பு செய்தியாக வெளிவந்தது. இது உலகத்தாரின் கவனத்தை ஈர்த்தது. யூதர்களினுடைய பிரச்சனையும் தலைப்புச் செய்தியில் வந்தது. இதனால் யூதர்களுக்கு பெரும் கவன ஈர்ப்பு கிடைத்தது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் பிரிட்டிஷ் ராயல் கமிஷன் என்ற ஆய்வுக்குழுவானது யூதர்களினுடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் விசாரிப்பதற்காக சாட்சியாக ஹெர்ஷல் அவர்களை அழைத்திருந்தது. இந்த கமிஷனில் பங்கேற்ற ஹெர்ஷல் அவர்கள் கொடுத்த விளக்கம் யூதர்களுக்கான தனி அங்கீகாரத்தை வழங்கியதோடு மட்டும் அல்லாமல் யூதர்களுக்கென்று ஒரு தனி நாட்டை உருவாக்கி கொள்ளும் அளவிற்கு இருந்தது. எனவே பிரிட்டிஷ் ராயல் கமிஷன் யூதர்களுக்கான தனி நாட்டை உருவாக்கி கொடுக்க முன் வந்தது. ஆனால் அவர்கள் ஒரு நிபந்தனை விதித்திருந்தார்கள். என்னவென்றால், யூதர்களுக்கான நாட்டை நீங்கள் கூறுவது போன்று பாலஸ்தீனத்தில் உருவாக்கி கொடுக்க முடியாது. ஏனெனில் அங்கு நிலைமை இப்பொழுது சரியில்லை. உங்களுக்கான நாட்டை ஆப்பிரிக்காவின் உகாண்டா தேசத்தில் உருவாக்கி கொடுக்கின்றோம் என்று கூறியது. வேறு வழியின்றி தியோடர் ஹெர்சல் அந்த முன்மொழிவை ஒரு இடைக்கால ஏற்பாடாக ஒப்புக்கொண்டு கையெழுத்தும் இட்டார். இது பற்றிய செய்தி யூதர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. உலகெங்கும் வாழ்ந்த யூதர்கள் இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. மிகப்பெரிய எதிர்ப்பை எதிர்விளைவை உருவாக்கினார்கள். தங்களின் தாய்நிலம் கானான் தேசமே, பாலஸ்தீனத்தில்தான் எங்களுக்கான நாடு வேண்டும், உகாண்டாவிற்கு ஒருபொழுதும் நாங்கள் செல்ல மாட்டோம் என்று கூறி தியோடர் ஹெசிலையும் வசைபாடினார்கள். தியோடர் ஹெசிலை வாய்க்கு வந்தபடி திட்டினார்கள். இவை அனைத்தும் தியோடர் ஹெசிலுக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்தியது. இந்த நிகழ்வினால் தியோடர் ஹெசில் மன உளைச்சலுக்கு உள்ளாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு மாரடைப்பால் இறந்தே போனார். இதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் ஒரு கமிஷன் கூட்டப்பட்டது. அந்த கமிஷனில் உகாண்டாவிற்கு பதிலாக உங்களுக்கு வேறு இடம் வழங்குவது பற்றி யோசிப்பதாக கூறப்பட்டது. அதே சமயத்தில் யூதர்கள் தங்களுக்கு கானான் தேசத்தில்தான் நிலம் வழங்க வேண்டும், அங்குதான் நாங்கள் குடியேறுவோம் என்று விடாப்பிடியாக இருந்தார்கள். இதனால் யூத தேச உருவாக்கம் என்பது சில காலம் தடைபட்டிருந்தது. தியோடர் ஹெர்சல் யூதர்களினுடைய ஆன்மாவாக இன்றளவும் போற்றப்படுகிறார். அவர் இறந்துவிட்டாலும் கூட அவரது முன்மொழிவுகளும் அவரது அயராத உழைப்பும் அவரது கோட்பாடுகளுமே இன்று யூத நாட்டை உருவாக்கி கொடுத்ததற்கு அடித்தளமிட்டதாக யூத வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அவருக்கு யூத நாட்டில் என்றுமே நிலையான ஒரு இடம் உண்டு. தியோடர் ஹெர்சல் மறைந்தாலும் கூட ஜியோனிசம் அமைப்பு முன்னெடுத்த பணிகள் யூத தேசத்தை உருவாக்குவதற்கான ஒரு நல்வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது. நவீன இஸ்ரேலினுடைய தந்தையாகவும் தியோடர் ஹெர்சல் அவர்கள் போற்றப்படுகிறார். தியோடர் ஹெசிலினுடைய பணி அவர் காலத்தில் நிறைவு பெறாமல் இருந்தாலும் கூட அவர் செய்து வைத்த முன் ஏற்பாடுகள் அனைத்தும் யூத தேசத்தை உருவாக்கி கொடுக்க ஒரு நல்வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. நன்றி.